யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு ஆரோக்கியமான நிறைய சத்து இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப அந்த உப்பு சத்துக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு கீரை தாங்க முருங்கைக்கீரை. இதை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு தொக்கு பண்ணலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு சேர்த்து வேக வைக்கணும். துவரம்பருப்பில் பார்த்திங்கன்னா புரோட்டீன் அதிகம். இந்த புரோட்டீனு, அயனு, கால்சியம்லாம் சேர்ந்து உடம்புக்கு ரொம்ப பலத்தை தரக்கூடிய ஒரு தொக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு 75 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். 75 கிராம் என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டுக்கு நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு கட்டு முருங்கைக்கீரை வாங்குவீங்க பார்த்தீங்களா, அது ஒரு கட்டுக்கு 25 கிராம் துவரம்பருப்பு போடணும். நான் வந்து இன்றைக்கி 3 கட்டு அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். நான் கடையில் வாங்கலை, எங்கள் மரத்துலேருந்து தான் உடைச்சேன். அதனால் நான் 3 கட்டு அளவுக்கு கீரை எடுத்ததுனால 75 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு போட்டிருக்கேன். இது கூட இப்போ நம்ம அலசி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா ஒரு 2 டைம் கழுவி வைக்கணும். கீரையில் ஏதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் பூச்சிங்க முட்டை விட்டு வச்சுருக்கோம், அதெல்லாம் பார்த்து தான் க்ளீன் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு 200 மில்லி தண்ணி விட்டுக்கலாம். பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இது குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. கீரை வந்து ரொம்ப இளங்கீரையாகவும் போடக்கூடாது, ரொம்ப முத்தனை கீரையும் போடக்கூடாது. முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் நடுத்தரமான கீரை தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தொக்குக்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கீரை வேகத்துக்குள்ளார நம்ம இந்த பொருள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம தொக்கு தாளிக்கலாம். நம்ம தேவையான அளவு கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிறதுக்கு வந்து கல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. அடுத்து தாளிப்புக்கு தான் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றணும். இப்போ காரத்துக்கு தேவையான வரமிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து மிளகு ஜீரகம் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு வந்து 2 கை அளவுக்கு போட்டுக்கலாம். பூண்டு நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். அடுத்து வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது ஒரு 1/4 கிலோ. இது வந்து நல்லா அப்படியே கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா ஒரு வதக்கு வதக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்கலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அந்த கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நம்ம வந்து புளியும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து புளி சேர்த்தலாம். நல்லா சுத்தம் செஞ்சுட்டு நார் கொட்டையெல்லாம் இல்லாத புளியாக ஒரு 25 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக நறுக்குன 2 தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வேகிற அளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம கீரை வந்து நல்லா பருப்போடு சேர்ந்து 4 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம போட்டுக்கிற பொருளெல்லாம் நல்லா வெந்துடுச்சுன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி தாளிப்பு போடுறது தான். திரும்ப வந்து நம்ம அதை வேக வைக்க போகிறது கிடையாது. அதனால் இதை நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு அரை பதம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துறேன். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கீரையும் பருப்பும் சேர்த்தலாம். இந்த டைமில் நம்ம தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தான் உடம்புக்கு நல்லது. அதுவும் அயோடின் இல்லாத உப்பு. இந்த மாதிரியே நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த உப்புலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அந்த நம்ம வதக்கின மசாலா கீரை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் கிளறி விடலாம். ஓகே, எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்து தாளிப்பு போட போகிறோம். தாளிப்பு வந்து நல்லெண்ணெயில் போட போகிறோம். ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஓகே, ஓரளவுக்கு ஆறிக்கிச்சு. நம்ம ஜாருக்கு இதை மாற்றி அரைக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம தொக்கு தாளிச்சிக்கலாம். தொக்கு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தேன். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா விட்டுக்கலாம். ஒரு 200 மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா கொஞ்சம் நிறையா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. உளுந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு 4 மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் நல்லா கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தொக்கு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து இருக்கிறேன்னு பாருங்கள். இதுக்கு வந்து இந்த தொக்குக்கு வந்து நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. நல்லெண்ணெயிலையும் பார்த்தீங்கன்னா கால்சியம் அயன் அதிகம், முருங்கைக்கீரையிலும் கால்சியம் அயன் அதிகம், பருப்பில் வந்து புரோட்டீன் அதிகம். அப்படியே நல்லெண்ணெயும் அந்த தொக்கும் சேர்ந்து நல்லா அப்படியே கிளறி விடலாம். ரெண்டும் அப்படியே மிங்கிள் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுறப்ப மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் விட்டு நம்ம வந்து பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோமா நம்ம இதை கெட்டு போகாது.
ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம்,
வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சைடிஷு இது. வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், இந்த மாதிரி லெமன் சாதம், இது மாதிரி அதுக்கு சைடிஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, சூப்பராக முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம்.
ஓகே, தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நம்ம வந்து இன்றைக்கி சூடாக 2 இட்லி போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
முருங்கைக்கீரையில் துவையல் செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. அதை நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறது கூட வாய் வரலைங்க. இட்லி தான் டக்கு டக்குன்னு சாப்பிட தோணுது, அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்லேயே செஞ்சு கொடுங்க. ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு டிஷ் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.